Guys பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சண்டே சண்டே ஃபிஷிங் போகலான்னு சொல்லிட்டு காலையில் எப்பயும் போல தான் நாலு மணிக்கு எழுந்திரிச்சோம். பார்த்தீங்கன்னா நானே கூப்பிட்டு கேட்டேன், நேற்று கூப்பிட்டேன், அவன் ஃபோன் எடுக்கல. காலையில் எழுந்திரிச்சோன்னே கூப்பிட்டு கேட்டேன். பார்த்தீங்கன்னா தண்ணி எப்போ வேணால் ஏறுனா அதை கேட்டி வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அதை கேட்டி ஃபிஷிங் எதுவும் போகல. ஏன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கும் நீலகிரி டிஸ்ட்ரிக் வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. எப்போ மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நைட்டு நேற்று சாயங்காலம் நேற்று காலையில் பிடிச்ச மழை ஒன்றும் விடவே இல்லை, பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் கேட்டு இன்றைக்கி ஃபிஷிங் பிளான் இல்லை. நான் கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை மாடியில் இருக்கிற மீன்களெல்லாம் தண்ணி சேஞ்ச் பண்ணலாம், ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம வந்திருக்கோம். நம்ம போன வாரத்துக்கு முந்தின வாரம் பிடிச்ச வியட்நாம் இறால் வந்து மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா படுத்திருக்கிறேன். அவனுக்கு ஏதாவது ஃபீட் பண்ணலாம்னு சொல்லி போட்டு ஜிலேபி ஏதாவது பிடிச்சிட்டு வந்து போடலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் இருக்கும். அதுபோக குட்டி குஞ்சான்ஸ் வேறு நிறையா பேர் இருக்கானுங்க. அவங்களுக்கும் இன்றைக்கி ஃபீடு பிடிச்சிட்டு வரணும். ஏன்னா ஃபீடு எல்லாமே முடிஞ்சிருச்சு. கப்பீஸ் பிடிச்சிட்டு வந்து ஆற்றுலேருந்து கப்பீஸ் பிடிச்சிட்டு வந்து வச்சுருந்தோம், அது எல்லாமே முடிஞ்சிச்சு. நான் கேட்டு இன்றைக்கி அதுதான் பிளானு. இன்றைக்கி வந்து கப்பீஸும் ஜிலேபி மட்டும்தான் பிடிக்க போகிறோம். ஃபீடிங்க்காக அந்த மீன்களை பிடிக்க போகிறோம். பாய் கேஸ், இந்த வீடியோ அவ்வளோதான்.